வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நாட்டை விட்டு ஓடி வந்த Sheikh Hasina, பங்களாதேஷ் கலவரத்திற்கு காரணம் என்ன? ஏன்னா ஒரு சில இடஒதுக்கீடு பிரச்சனை தான் அங்கேயும் இந்தியாவிலும் இடஒதுக்கீடு பிரச்சனைகள் இருக்கு. ஸோ பங்களாதேஷ்லையுமே இடஒதுக்கீடு பிரச்சனை இருக்கிறது. அது அப்படி என்ன பிரச்சனை அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ Sheikh Hasina இன்னைக்கு மத்தியானம் ஒரு 2 மணி அளவு நினைக்கிறேன் கிளம்பி நாட்டை விட்டு ஓடி வந்துட்டாங்க. Delhi க்கு வந்திருக்காங்க. பட் இங்கேருந்து லண்டன் போக போறாங்க அப்படின்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்ன நடந்தது பங்களாதேஷ்ல? பங்களாதேஷ கடந்த ஒரு 4 மாதங்களாகவே மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கிய பிரச்சனையாக இருப்பது வந்து ஒரு இடஒதுக்கீட்டு பிரச்சனை. அதாவது 1971ஆம் ஆண்டு பங்களாதேஷிற்கு பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் கிடைச்சது. ஏன்னா பாகிஸ்தானும் அதுவும் ஒரே நாடாக இருந்தது. ஒரு கிளர்ச்சியாளர்களால, அதான் ஷேக் ஹசீனாவோட தந்தை தான் வந்து அதற்காக பாடுபட்டார். அவர் தான் பிரதமராகவும் ஆனார் அதுக்கப்புறம். பட் இப்ப Sheikh Hasina பிரதமர் ஆன பிறகு இப்ப சில பிரச்சனைகள் நடந்தது. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு பிரச்சனை தான், இடஒதுக்கீடு. அதாவது சுதந்திர போராட்டம், இந்த 1971க்கு மின் நடந்த சுதந்திர போராட்டத்தில் இருக்கிற குடும்பத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு 30% ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க Sheikh Hasina. அதுக்கு பலத்த எதிர்ப்பு, உச்சநீதிமன்றமும் அங்க தடை செஞ்சிருச்சு. ஆனாலும் அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போரிட்ட இளைஞர்களை வந்து அவங்க கேவலப்படுத்தி பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்து வந்தது. அதனால பங்களாதேஷ் முழுக்க வந்து கலவரம் பரவியது அப்படிங்கிறது தான். இந்தியாவிலிருந்து சென்றவர்கள் எல்லாரும் திரும்ப வந்துருங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுல இருந்து கூட ஒரு 400 பேர் கிட்டத்தட்ட வந்தாங்க, திரும்ப வந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பிரைவேட்டாவே கிளம்பி வந்துட்டாங்க அதுக்கு முன்னாடியே, கலவரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. ஸோ அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்தது. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஷேக் ஹசீனாவோட வீட்டையே வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கினார்கள் இன்று காலையில. மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடந்தது. அதற்கு பயந்துட்டு தான் அவங்க பின்வாசல் வழியாக கிளம்பி ஹெலிகாப்டர்ல கிளம்பி Delhi க்கு வந்துட்டாங்க. Delhi யில இருந்து அவங்க எங்க போக போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ஷேக் ஹசீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய இடத்துல இந்தியா இருக்கிறது. பட் அவங்க வந்து இங்க இருந்து லண்டன் போக போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. அதாவதுங்க, எப்பொழுதுமே எந்த நாட்டுல பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க யூகே போறது வந்து பாதுகாப்பு அப்படின்னு கருதுறாங்க. ஏன்னா அங்க வந்து தலைவர்களாக இருப்பவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அந்த நாடு நிறைய செலவு செய்கிறது. இப்போ Sheikh Hasina அங்கே போனாங்க அப்படின்னா அங்க இருக்கிற கோர்ட்ல வந்து ஆகிற செலவுகள் எல்லாத்தையுமே அவங்க யூகேவை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் வந்து அவங்க போனாங்க. ஏற்கனவே நவாஸ் ஷெரீப் வந்து பாகிஸ்தான்ல இருந்து போய் அங்கே போய் இருந்தார், ரொம்ப நாள் இருந்தார். அதுக்கப்புறம் அங்கே வந்தப்போ பாகிஸ்தான் வந்தப்போ அவர் கைது பண்ணாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரியான ஒரு சூழல் ஷேக் ஹசீனாக்கு இருக்கு. Sheikh Hasina வந்து ராணுவத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டு நான் தப்பிச்சு போறேன், பட் என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு தான் கிளம்பிட்டாங்க. பட் ராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கிறது அங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி பங்களாதேஷ் வந்து ரீசன்ட் இயர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா டெக்ஸ்டைல் துறையில வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது இந்தியாவுக்கு ஒரு டாமினேஷன் அங்க வந்து இருந்தது. அங்க மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ற அளவுக்குலாம் உயர்ந்த ஒரு நாடாக மாறியது. ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, இப்பொழுது மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக மாறி இருக்கிறது. ஸோ இன்வெஸ்டர்லாம் வந்து பின்வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது. இது வந்து ஷேர் மார்க்கெட்ல எதிரொலிச்சதுன்னு தெரியல, 2500 பாயிண்ட் அவுட் இந்தியன் மார்க்கெட்ல. அதுக்கு பேஸ் காரணம் வந்து யூஎஸ் மார்க்கெட்டுங்கிறாங்க. ஏன்னா யூஎஸ் மார்க்கெட்டும் இந்த இன்னைக்கு வந்து பயங்கர பேக் வாங்கிடுச்சு. அதே போல China market out, Japan market அவுட்டுங்க. So இது எல்லாமே எதன் காரணமா நடந்ததுன்னு தெரியல. பட் யூஎஸ்ல வந்து ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது, பொருளாதார பின்னடைவு ஏற்பட போகிறதுங்கிறதுனால தான் இந்த பின்னடைவுங்கிறாங்க. பட் உடனே எல்லாருமே ஷேக் ஹசீனாவால தான் அப்படின்னு சொல்லி ஒரு காரணமும் சொல்றாங்க. அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்தவரைக்கும் Sheikh Hasina வந்து இங்க Delhi யில தஞ்சம் பண்ணி இங்கே தங்க போறாங்களா இல்லை லண்டன் போக போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் இங்க Delhi க்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும் வந்திருக்கு. பட் இந்தியா அவருக்கு பாதுகாப்பு அளிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி வந்து தலாய் லாமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் திபெத்ல இருந்து வந்து இந்தியாவில் ரொம்ப நாள் தங்கியிருந்தார். ஏன்னா அங்க வந்து அவரை கொன்றுவாங்க அப்படின்னு பயந்துட்டு ஓடி வந்தாரு. பட் அவருக்கு நம்ம பாதுகாப்பு கொடுத்தோம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம இந்தியாவும் பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது. பட் இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் Sheikh Hasina வந்து யூகே போறதான் அவங்களுக்கு சேஃபு, இங்க இருந்தாலும் வேற ஏதாவது பிரச்சனைகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருக்காங்க. அவரோட சகோதரியோட தான் அவங்க ஹெலிகாப்டர்ல கிளம்பி வந்திருக்காங்க. பட் அவங்க லண்டன் போறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷோட ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. அது இந்தியா பிரதமர் Modi மட்டும் இல்லைங்க, Congress உம் அவங்களோட சுமூகமாக தான் இருந்தது. ஏன்னா நேரு அவர்கள் இருக்கும்போது, இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது பங்களாதேஷுக்கு எதிரான அந்த போரை முன்னெடுத்து பங்களாதேஷை மீட்டு கொடுத்ததே இந்தியா தான். பாகிஸ்தானிடமிருந்து பங்களாதேஷை மீட்டு கொடுத்ததே இந்தியா தான். அந்த நன்றி விசுவாசம் எப்பொழுதுமே பங்களாதேஷுக்கு உண்டு. ஆனால் எல்லையோர பிரச்சனைகள் சில இருக்குமே தவிர பாகிஸ்தான் அளவுக்கு பங்களாதேஷ் எப்பவுமே மோசம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லையோரத்துல வந்து Mamta பானர்ஜி முதலமைச்சராக இருக்காங்க இல்லையா WestBengal ல, அவங்களுக்கும் பங்களாதேஷுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது சுமூகமா சமீபத்துல தான் ஒரு போன வருஷம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் Sheikh Hasina இங்க இந்தியாவுக்கு வந்து அந்த தீவுகள் அந்த இடங்களெல்லாம் மாத்தி எழுதி வாங்கிட்டாங்க. பங்களாதேஷ் பக்கம் இருக்கிறது வந்து நமக்கும் நம்ம கிட்ட இருக்கிறது வந்து அவங்கள்ட்டையும் எழுதி வாங்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடந்து பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ஒரு வளரும் நாடாக தான் இருக்கு இப்போ. அது வளர்ந்த நாடாகவில்லை, வளரும் நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு முக்கியமான இது என்ன, டெக்ஸ்டைல் துறை மட்டும் இல்லைங்க, எலக்ட்ரிக்கல் துறை, எலக்ட்ரானிக்ஸ் துறை எல்லாத்துலயுமே மேம்பட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. பட் இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்ப ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது பங்களாதேஷ். அது கடந்த ஒரு 4-5 மாதங்களாக இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனையில மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். அதாவதுங்க, அங்க இப்ப நீங்க கொல்கட்டால போர்ட் இருக்கிற மாதிரியே பங்களாதேஷ்ல சிட்டகாங்கன்னு ஒரு போர்ட் இருக்கு. அதுதான் மிகப்பெரிய அளவுல என்ன சொல்றது, ஏற்றுமதி இறக்குமதிக்கான ஒரு போர்ட்டா இருக்கு. அங்க ஏர்போர்ட்டும் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். பட் எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்போர்ட்ல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது கடந்த 10 வருஷத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட முன்னேற்றம். இங்க திருப்பூர்ல இருக்கிற பையர்ஸ் எல்லாம் கூட அங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இங்க குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அங்க வந்து ஒரு ஃப்ரீடம் பண்ணி கொடுத்தாங்க Sheikh Hasina. பட் என்ன ப்ராப்ளம் நடந்ததுன்னு தெரியல, ஏதோ ஒரு இடஒதுக்கீடு பிரச்சனை காரணமாக அவங்க நாட்டை விட்டே தப்பி வெளியேற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ இலங்கையில ஏற்பட்ட மாதிரி பங்களாதேஷ் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து வீழ்ந்து கிடக்கிறது பொருளாதார அடிப்படையில. பட் இந்தியா வந்து அந்த மாதிரி ஒரு சூழல்ல ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இருக்கிற Modi அரசு வந்து மக்களுக்கு பெரிய அளவுல எதுவும் பண்ணலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. மக்களுடைய வெறுப்புணர்வையும் பாஜக சம்பாதித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். ஆனா இப்படி இருந்ததுன்னா இந்தியாவிலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. பங்களாதேஷ் வந்து மிகப்பெரிய ஒரு BreakingNews ஆ இன்னைக்கு மாறி இருக்கு. இந்தியா எப்போது அப்படிங்கிற மாதிரி கூட சில அரசியல் வல்லுநர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்தியாவிலும் பொருளாதார பிரச்சனைகளை ஏற்படுத்த சில கார்பரேட் கம்பெனிகள் முனைகின்றன. அதற்கு காரணம் அவங்க வந்து லாஸ் கணக்கு காட்டுறதுக்காக கூட சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. கண்டிப்பா எதிர்காலத்தில் அதை பத்தி நம்ம பேச வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you all.